ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வீட்டிலே எப்படி செய்யலான்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து ஏற்கனவே மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், சீக்காத்தூள்னிட்டு எப்படி வீட்டில் அரைக்கலான்றதையும், நான் வந்து சின்ன லெவலில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்றதையும் உங்களுக்கு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து நம்ம வீட்டிலே எப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அரைக்கலான்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா வேணும்னா என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு அதில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு இதை வந்து கொரியர் பண்ணுவேன். வாங்க சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை கிலோ அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. அது கூடவே மைதாவும் எடுத்துக்கலாம். அப்புறம் அரிசி மாவும் இதில் சேர்த்துக்க போகிறோம். அப்போ தான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இப்போ இந்த மூணு மாவும் சேர்த்ததுக்கப்புறம் சோம்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லா பொடிச்சு நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். இதில் காரத்துக்கு நான் அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அதில் வந்து காஷ்மீரி சில்லியும் இருக்குது, நீட்டு மிளகாத்தூளும் இருக்குது. அதனால காரம் நல்லாயிருக்கும், கலரும் அழகாக இருக்கும்ன்றதால நான் அரைச்ச மிளகாத்தூள் தான் இதில் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வீட்டிலே அரைச்ச கரம் மசாலாவும் இதிலே சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அடித்து எடுத்துக்கலாம். நான் வந்து கையிலே வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளோட chicken sixty five masala ready ஆயிடுச்சு. இதை வந்து நூறு நூறு கிராம் பேக்கெட்டில் தான் நாங்கள் பேக் பண்ண போகிறோம். என் பொண்ணு தான் இதெல்லாமே ஃபுல்லாக பேக் பண்ணா. இப்போ நம்ம ரெடி பண்ண சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் எப்படி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவை ஒரு மூணு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு நாலு ஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலாலே மிளகாத்தூள்லாம் அளவுலாம் கரெக்டாகவே இருக்கும். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூளோ உப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து எல்லாமே கரெக்டாக இருந்தது. கொஞ்சம் உப்பு மட்டும்தான் கம்மியாக இருந்தது. அதனால் கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ தான் இந்த மசாலாலாம் நல்லா ஊறி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லாயிருக்கும். ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வச்சுருங்க. இப்போ கடாயில் எண்ணெய் வச்சுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். நம்ம பண்ணியிருக்க சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் சிக்கன் மட்டும் இல்லை, காலிஃப்ளவர், காளான்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா வந்து எண்ணெயில் உதிரி உதிரியாக பிரிஞ்சு வராமல் நல்ல கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம போட்டிருக்க சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா வெந்துட்டுருக்கு பாருங்கள். எண்ணெயில் வந்து எதுவுமே பிரிஞ்சு வராமல் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா உள்ளே வந்து சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் ரொம்ப நல்லா இருந்தது சிக்ஸ்டி ஃபைவ். இப்போ நல்லா வெந்துருச்சு. நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எண்ணெயும் பாருங்கள் எவ்வளோ நல்லா க்ளீனாக இருக்குது. எந்த ஒரு மசாலாவும் எண்ணெயில் உதிர்ந்து விழாமல் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லாவே வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு ஈடு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை போட்டு எடுத்துடலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சிக்கன் குழம்பும் பண்ணியிருக்கேன். சிக்கன் குழம்பு எப்படி பண்ணோன்றதை நான் வந்து சிக்கன் குழம்பு எப்படி பண்ணோன்றதை ஏற்கனவே நான் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். என்னுடைய சேனலை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டாவது போட்ட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம வீட்டிலே செஞ்ச சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாவில் இன்றைக்கி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வெஜிடேரியனாக இருந்தால் நீங்கள் காலிஃப்ளவர் வச்சு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இதில் வந்து எந்த கலரும் ஆட் பண்ணலை, எந்த ப்ரிசர்வேட்டிவும் ஆட் பண்ணலை. எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவேனோ அந்த மாதிரி தான் நான் வந்து மசாலாஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னுடைய மசாலாஸ்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். இன்ஸ்டாகிராம் ஐடியில் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் கொரியர் பண்ணுறேன். இப்போ நம்ம செஞ்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்பவே சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக உள்ளெல்லாம் நல்லா ஜூஸியாக இருந்தது. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.